NARPAVI யோகி ராம் சுரத்குமார் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தடைகள் நீங்குவதற்கும் கடன் அடைவதற்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நம்ம சேனல்ல சொல்லியிருந்தா கூட நிறைய இன்னும் கேட்டுட்டு தான் இருக்கீங்க கமெண்ட்ல. அதற்காக இன்னைக்கு ஒரு சிம்பிளான ஒரு விஷயம் சொல்றேன். ஆஞ்சநேயர் வழிபாடு, ஸ்ரீராம ஜெயம் டெய்லி எழுதுங்க 108 முறை. இது வந்து ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனை உங்களுக்கு கொடுக்கும். ஒரு ஃப்ரீயா இருப்பீங்க, மனசு வந்து ரிலாக்ஸா இருக்கும். இது மனசு வந்து ஃப்ரீயா இருக்கும்போது தான் நம்ம எந்த வேலை செஞ்சாலுமே அதுல வந்து நமக்கு பலன் நல்லா சிறப்பா கிடைக்கும். அப்ப இந்த மாதிரி நீங்க வந்து டெய்லி ஸ்ரீராம ஜெயம் 108 முறை எழுதிட்டு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் 21 கிராம்பு மாலை கட்டணும். சிகப்பு நூல் எடுத்துக்கோங்க. இந்த சிகப்பு நூல்ல கிராம்பு வந்து உடையாத கிராம்பு 21 எடுத்துட்டு அதை வந்து அந்த நூல்ல, சிகப்பு நூல்ல கட்டிட்டு நீங்க வந்து கோவில்ல, பெருமாள் கோவில்கள்ல இல்ல தனி சன்னதியாவே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருக்கு போட்டுட்டு பிரார்த்தனை பண்ணணும். 2 நெய் தீபங்கள் ஏற்றி பிரார்த்தனை பண்ணிட்டு வரும்பொழுது உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வாழ்க்கையில ஒரு விஷயம் நடக்காம தடையா இருக்கு, அதனால பெரிய டென்ஷனா இருக்கு உங்களுக்கு அப்படின்னா இந்த பரிகாரம் வந்து சூப்பரா உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். சென்னையில இருக்கிறவங்களா இருந்தா இது வந்து ஆழ்வார்பேட்டை ஆஞ்சநேயர் கோவில்ல இதை செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு பலன் வந்து 100% கிடைக்கும். நம்பிக்கையோட சொல்றேன். 21 கிராம்பு மாலை உங்க ஊர்ல உள்ள ஆஞ்சநேயருக்கு வியாழக்கிழமையில போடுங்க. சென்னையில இருக்கிறவங்க ஆழ்வார்பேட்டை ஆஞ்சநேயருக்கு போடுங்க. அல்லது வெளி மாவட்டங்கள்ல இருக்கிறவங்க கூட சென்னைக்கு எப்பாவது வந்தீங்கன்னா நம்ம ஆழ்வார்பேட்டை ஆஞ்சநேயருக்கு இதை செய்யுங்க. நிச்சயமா உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், வாழ்க்கையில விஸ்வரூப வெற்றி கிடைக்கும். நற்பவி. நன்றி.